ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தா, ரொம்ப ரொம்ப பேர் வந்து என்கிட்ட வந்து டை வந்து எந்த டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் டையை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா வந்து ரொம்ப பேர்த்துக்கு வந்து டை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சதை எல்லாத்துக்கும் கொஞ்சம் சொல்லுவோமே அப்படின்னு தான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுலேயே எனக்கு வந்து சின்னதாக கிரே ஹேர் வர ஆரம்பித்தது. ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே வந்து சீக்கிரமாகவே கிரே ஹேர் வந்துடும். எனக்கும் அதே மாதிரி தான் கிரே ஹேர் வந்துச்சு. வந்தோடனே நானும் வந்து எல்லா மாதிரியுமே ஆர்வத்தோட பல ப்ராடக்ட் எல்லாத்தையும் நான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்ப்பேன். கிரே ஹேர் கவர் ஆகுறதுக்கு எனக்கு எதுவுமே ஒத்து வரல, ரொம்ப இதாக இருந்துச்சு. அப்புறம் ஹெர்பல் அப்படி சொல்லிட்டு ஹெர்பல்லையும் வந்து கொட்டாங்கச்சை நல்லா கருக்கி அதை எண்ணெயில் போட்டு தேய்ச்சி பாருங்கள், பூண்டு எல்லாமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எதுவுமே வந்து எனக்கு கிரே ஹேரை கவர் பண்ணவே இல்லை. நீங்கள் வந்து ஆயிலோட மிக்ஸ் பண்ணுறது வந்து ஆயிலை வந்து நீங்கள் அப்படியே தேய்ச்சிட்டு நம்ம வீட்டிலே இருந்தால் எண்ணெய் வழிஞ்ச மாதிரி இருக்கும் போகும். இப்போ நாங்களாம் வந்து பார்லருக்கு போகணும் வரணும் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் மூஞ்செல்லாம் வந்து அந்த கறி மாதிரி உள்ள எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணால் வலியும், ஃபேஸ் வந்து அசிங்கமாயிரும். அது மாதிரி ரொம்ப ப்ராப்ளமெல்லாம் நான் வந்து சந்தித்தேன். எனக்கு வந்து கடைசியாக வந்து நான் வந்து ஹேர் dye வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்பையும் பல ஹேர் dye எல்லாமே நான் யூஸ் பண்ணேன். அந்த ஹேர் டைலையுமே பார்த்தா வந்து எனக்கு வந்து ஒரு சில இது கண் எரியும், ஒரு சில ஒரு சில இது சீக்கிரமாக கலர் போயிடும், எனக்கு ஒத்துக்காது. இது மாதிரி வந்து பல ப்ராப்ளம் இருக்கும். நான் யூஸ் பண்ண டை பார்த்தீங்கன்னா பிளாக் ஹென்னா அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்க. நான் படித்த பையன் என் பார்லர்லேயும் அதை தான் யூஸ் பண்ணாங்க. அதனால் நான் பிளாக் ஹென்னா கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்லருக்கு போய் ஜாமான் வாங்க போகிறப்ப வந்து அந்த கடையில் உள்ளவங்க சொன்னாங்க, இந்த டை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும், கலர் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது, இதை யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. நான் வந்து சென்னைக்கு போனப்போ தான் இந்த டை வந்து நான் ஒரு தடவை ஒரே ஒரு பாக்கெட் தான் வாங்கி நான் யூஸ் பண்ணினேன். எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கலான்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பேர் வந்து நீங்கள் என்ன டை யூஸ் பண்ணுறீங்க மேடம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதனால வந்து என் சப்ஸ்கிரைபருக்கும் மித்தவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி நான் இந்த வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். டை பாருங்கள், நான் இந்த டை தான் யூஸ் பண்ணுவேன். டையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஸ் ஹெர்பிள்னு போட்டிருப்பாங்க இந்த டையு. இந்த டையில் பிபிடி நம்ம பார்க்கணும். டி பிபிடி எவ்வளோ பார்க்கணும், பிபிடி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். பிபிடி இங்கே இருக்கும், இந்த இடத்துல பிபிடி இருக்கும். இந்த பிபிடி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டரை பர்சன்ட் இருக்கலாம். இது வந்து ரெண்டு இருபது அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் பிபிடி பார்க்கணும். ஆனால் வந்து அமோனியா இருக்குதான்னு பார்க்கணும். அமோனியா ஃப்ரீயா அப்படின்லாம் நம்ம வந்து பார்க்கணும். சில பேர் வந்து எந்த டையாக இருந்தாலும் யூஸ் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த டையெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்குது. ரொம்ப பேர் டை யூஸ் பண்ணி ப்ராப்ளத்தை சந்திச்சிருக்காங்க. ரெண்டு ரெண்டு இருபது பர்சன்ட் போட்டிருக்காங்க. அதையும் நான் கம்மி பண்ணுறதுக்காக தான் வந்து நான் மருதனத்தூள் வந்து கலக்கிறேன். அப்போ அந்த ரெண்டு இருபது பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாகும், நம்மளுக்கு ஒன்றரை ஆகும். இப்போ இது ரெண்டரை மாதிரி வச்சுக்கிட்டாலுமே நான் வந்து ஹென்னா பவுட்ரு கலக்கிறதுனால அது ஒன்றரை ஆகும். அது மாதிரி வந்து அந்த கெமிக்கலை கம்மி பண்ணி நான் வந்து அப்ளை பண்ணிக்குவேன். இதை தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ஹேர் லாஸ் ஆகுறது இல்லை, ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு இந்த கம்பெனிக்கு வந்து நான் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. நான் யூஸ் பண்ணுறதை நீங்களும் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். என்கிட்ட ரொம்ப பேர் மெசேஜ் பண்ணி கேட்டனால நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்பயும் நான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஒரு ஒரே ஒரு டைப் வந்து தருவாங்க. இதில் ஆறு பேக்கெட் இருக்கும் பாருங்க. இதில் வந்து இது மாதிரி பாக்கெட் இருக்கும், ஆறு பாக்கெட் இருக்கும். இது வந்து மொத்தமாகவும் இப்படியே வாங்கிக்கலாம். நான் வந்து இது பண்ணுறதுனால நான் பண்டில் மாதிரி வாங்கிக்குவேன். இந்த பேக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தனியாகவுமே தருவாங்க. இது மாதிரி தனியாக தந்தால் முப்பது ரூபாவா நாற்பது ரூபாவான்னு தெரியல. அந்த தனியாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணுறவங்க தனியாக வாங்கி ஹென்னா பவுடரோட மிக்ஸ் பண்ணி, அப்படி இல்லை நீங்கள் மிக்ஸ் பண்ண விரும்பலை அப்படின்னா இதை வந்து பிளெயினாக கூட நீங்கள் வந்து வெறும் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இதை பிளெயினாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஓரமாக பின்னாடி கொஞ்சமாக இந்த டையை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அந்த முடியும் கொஞ்சம் ஸ்கின்னோட இருக்கிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணி பாருங்கள். முடியோட இங்கே இருக்கும்ல அந்த ஓரத்தில் கொஞ்சம் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி நீங்கள் ஒரு முக்கால் மணி நேரம் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு அரிக்குதா இல்லை ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கா என்ன ஏதுன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து அரிக்கலை எரிச்சல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதை தொடர்ந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இதை வந்து தெரியல, தப்பு தப்பாக யூஸ் பண்ணுறாங்க, வந்து என்னை கேட்குறாங்க. அப்போ ரொம்ப மனசு எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி இந்த டையை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுறாங்க, டையில் அப்ளை பண்ணுவாங்க. வீட்டில் வீடை கூட்டிகிட்டு பாத்திரம் கழுவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி ரெண்டரை போல் குளிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம், வேர்த்து வேர்த்து ஃபேஸ்க்கெல்லாம் வரும். நான் நல்லா தாங்க இருந்தேன், திடீர்னு பார்த்தா என் ஃபேஸ் வந்து இப்படி கருப்பாச்சு. என்ன பண்ணேன்னா நான் தலையில் வந்து இவ்வளோ நேரம் டையெல்லாம் வச்சுருக்க கூடாதுங்க, இதுலேயே வந்து போட்டிருப்பாங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. என்ன கேட்ட வரைக்கும் ஷாம்பு டையோட பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி என்னோட கருத்து நான் சொல்கிறேன். அது மாதிரி ஏன்னா ஷாம்பு டை யூஸ் பண்ணி எனக்கு வந்து கருப்பாக ஆகிருச்சு, அதனால நான் சொல்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணி நல்லா ஷாம்பு வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் வந்து ஹேரை வந்து பூஸ்ட் பண்ணுற மாதிரி நல்லா ஷாம்பு வாஷ் பண்ணிடுங்க ஆயில் வச்சுட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து டை வந்து அப்ளை பண்ணுங்கள். டை அப்ளை பண்ணின உடனே ஷாம்பு வந்து போட்டு குளிக்கலாம். சில பேர் ஷாம்பு போட்டு குளிக்க மாட்டாங்க, ஏன்னா டை போயிடும்னு. இந்த டை போட்டால் ஷாம்பு போட்டு குளிக்கலாம். ஆனால் ரொம்ப ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப மைல்டாக வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து அலசணும். அது மாதிரி வந்து ஷாம்பு வந்து யூஸ் பண்ணணும். கஸ்டமர் ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, டையை வந்து அதே மாதிரி தான் ஃபேஸ் வந்து கரு கருப்பாக போயிடுச்சு. அப்போ வந்து என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் என்ன டையெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதே மாதிரி தான் சொன்னாங்க, வேறு கம்பெனி சொன்னாங்க. அந்த கம்பெனி வந்து டையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டாங்க, டையை அடி டை வந்து அடிக்கலாம் அப்படின்ற நேரத்தில் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்க. கெஸ்ட்டு வந்த நேரமாக பார்த்துட்டு அவங்க அடிக்க முடியல. அதனால் வந்து அந்த டையை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்குறாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அவங்க அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து அது மாதிரியெல்லாம் அப்ளை பண்ணாதீங்க, கொஞ்சம் கூட சோம்பேறிப்படாதீங்க. அடிச்சிங்களா யா டை அடிக்கிறது இப்போ வந்து ரொம்ப சகஜமாக தான் ஆயிடுச்சு. அதனால் அவங்க யாராச்சும் வர்றாங்க, தெரிஞ்சவங்க வந்தால் கூட பேசிக்கிட்டு கூட நீங்கள் வந்து டையை அடிச்சிருங்க. நீ அப்படி இல்லையா அவங்க போனதுக்கு அப்புறமாச்சு நீங்கள் வந்து டையை அடிச்சிருங்க. நீங்கள் கலந்தீங்க அப்படின்னா டையை வந்து உடனே அடித்து நீங்கள் முடிச்சிடுங்க. அதே மாதிரி முக்கால் மணி நேரம் இதில் எவ்வளோ டைம் போட்டிருக்காங்களோ அந்த டைமில் வந்து ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. எப்படி ஹேர் வாஷ் பண்ணணும் டை அடித்தா அப்படின்னு கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து வந்து அதே மாதிரி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். என் கஸ்டமர் வந்து சொன்னாங்க ஒருத்தவங்க, திடீர்னு வந்து அவங்க திடீர்னு டையெல்லாம் கிடைக்காதனால வேறு டை அடித்து அவங்க ஃபேஸ் எல்லாம் வந்து கருத்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க வந்து கலர் நல்லா தான் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதோரம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ கருப்பாக ஆள் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இப்போ வந்து அவங்க நேச்சுரலாக வந்து என்னங்க பண்ணுறது, எனக்கு நேச்சுரலாக வந்து கருப்பு ஆகும் அப்படின்னா ஒரே ஒன்று நம்பிக்கை தான் வந்து என்னன்னா அவுரியும் மருதனை மட்டும்தான் நேச்சுரலாக கருப்பாகும். நான் யூஸ் பண்ணி பார்த்ததுல அதுதான் கருப்பாகுது, வேற எதுவுமே கருப்பு ஆக மாட்டேங்குது. இது வந்து உண்மை நான் சொல்கிறது. அதனால் வந்து நேச்சுரலாக யூஸ் பண்ணுறவங்க நேச்சுரலாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது. அப்போ வந்து என்ன பண்ண முடியும், வெளியே போகிறப்போ ஒரு அர்ஜென்ட்டுக்கு இந்த டையோ கலரிங்கோ யூஸ் பண்ணிக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது ஆர்கேஎஸ் டையி. அதே மாதிரி நான் யூஸ் பண்ணுறது கார்னியர் போட்டிருக்காங்க, கார்னியர் நான் யூஸ் பண்ணுவேன். லோரியல் யூஸ் பண்ணலாம், பயோட்டிக் யூஸ் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கு பயோட்டிக்கும். கார்னியரில் வந்து இப்போ ஆலிவரா கலந்த மாதிரி வருது, அதுவும் ரொம்ப ட்ரை ட்ரை ஹேருக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்து எந்த டை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்து செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். சேஃபாக உங்கள் ஹேரை வச்சுக்கோங்க. இது இந்த டைலெல்லாம் ஹேர் லாஸ் இல்லை, மெயினாக அதுதான். நானும் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பல டை நான் கம்பெனி சொல்ல விரும்பலை, ஹேர் லாஸ் ரொம்ப ஆச்சு எனக்கு. அதனால தான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லலாமே, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கெல்லாம் சொல்லலாமே அப்படின்னு தான் சொல்கிறேன். அதனால் சேஃபாக யூஸ் பண்ணி உங்கள் ஹேரையும் நல்லா காப்பாற்றிக்கோங்க, உங்கள் ஸ்கின்னையும் காப்பாற்றிக்கோங்க. நன்றி, வணக்கம்.